சவுத் தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்க மொபைலில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி இப்பயே ஃபாலோ பண்ணுங்க.
தென் தற்போதைய நிலவரப்படி பாக்சலசந்தி முதல் தென் தமிழகம் வரை காற்று சுழற்சி மையம் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது விருதுநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளிலும், தென்காசி மாவட்டங்களிலும் என பல்வேறு இடங்களில் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. மேலும் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி மற்றும் மதுரை, விருதுநகர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழையும், தென் தமிழகத்தில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வரையிலும் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. தென் தமிழகம் முழுவதிலும் அதீத கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. ஒட்டுமொத்த தமிழகத்தின் அனைத்து கிழக்கு கடலோர பகுதிகளிலும் இன்றைய தினம் கனமழையும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இன்றைய தினம் கனமழையும் இரவில் பதிவாகக்கூடும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பாக்சலசந்தி முதல் டெல்டா மாவட்ட கடற்கரைக்கு நேர் கிழக்காக நேர் கிழக்காக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகிறது. இந்த சுழற்சி அங்கு போய் தாழ்வு நிலையாக வலுப்பெறுகிறது. இந்த தாழ்வு நிலையின் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் வட தமிழக மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மழை தீவிரமாக நாளை முதல் பெய்யக்கூடும். குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், புதுச்சேரி மற்றும் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையும் பரவலாக அநேக இடங்களிலும் மிக கனமழை வரையிலும் பதிவாகக்கூடும். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் வட தமிழகம், வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டா உள்பகுதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தின் ஏழு இடங்களில் மிக கனமழையும் மூன்று இடங்களில் அதீத கனமழையும் பதிவாகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்தைந்து இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. அநேக இடங்களிலும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நானூற்றி எண்பத்தி மூணு இடங்களுக்கு மேலே மிதமான மழைப்பொழிவு பதிவாகிறது. கிழக்கு கடலோர பகுதிகளிலும் தென் தமிழக மாவட்டங்களிலும் கன்னியாகுமரியில் அநேக இடங்களிலும் கனமழையும் பதிவாகிறது. மேலும் தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களிலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி, இன்றைய தினப்படி பத்தொன்பதாம் தேதி, இன்னும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் முதல் எழுபத்தைந்து மணி நேரத்திற்கு தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தீவிரமான மழைப்பொழிவுகள் தொடர்ந்து நீடிக்கும். இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதி வரையிலும் தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மழைப்பொழிவு வட மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நிகழ்வின் நகர்வை தொடர்ந்து கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆராய்ச்சிகள் நடக்கிறது. தொடர்ந்து தீவிரமாக ஆராய்ச்சிகள் நடக்கும். மேலும் வரக்கூடிய நாட்களில் இந்த நிகழ்வை பற்றியும் அதை பற்றின முழு தகவலும் தெரிவிக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட நம்ம யூடியூப் சேனலில் ஒரு ஆராய்ச்சி கொடுக்குறோம்னா அதில் நிறைய விஷயமான நிறைய முன்னாடியான காலங்களில் இருந்து நம்ம இப்போ வரைக்கும் ஒரு கரெக்டான ஒரு வானிலை அறிக்கை தான் கொடுத்துட்டு வரோம். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். யாரும் சொல்வதற்கு முன்கூட்டியே முதல்ல குமரிக்கடல் பகுதியில் தான் சுழற்சி உருவாகிறது என்பதை ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி அதை தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம தான். அதுக்கு பிறகு அந்த சுழற்சி நம்ம பகுதிக்கு தான் வரும். நம்ம பகுதி குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பாக்சல சந்தி பகுதியாக டெல்டா கிட்ட போகும். டெல்டா கிட்ட போய் பிறகு ஒரு தாழ்வு பகுதியாக மாறும்னு சொன்னால் அதே மாதிரி இன்னைக்கு கரெக்டாக தாழ்வு பகுதியாக மாறும்னு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு அப்டேட்டு நான் என்ன கொடுக்குறேன்னா, இந்த சுழற்சி எந்த பகுதிகளை போய் மாறப்போகிறது, எங்கே போய் இது தீவிரமடைய போகிறது, இது எத்தனை நாட்களுக்கு நீடிக்க போகிறது என்பதையும் தொடர்ந்து கண்க கணிக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இப்போ இந்த மாடல்ஸ், அதாவது மாடல்ஸுடைய ஃபோர்காஸ்டிங் அடிப்படையில் சிஸ்டம் உருவாகிரும், சிஸ்டம் நகர்ந்து போகுன்றதை விட சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சிஸ்டம் எப்படி நகரப்போகிறது, இதனால் வட மாவட்டங்களுக்கு எந்த அளவுக்கு மழை கிடைக்க போகிறது என்பதை இன்னும் ப்ரெடிஷன்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் மேக்ஸிமம் ஒரு மேக்ஸிமம் இன்றைக்கி நைட் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஆகலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான், சிஸ்டமுடைய நகர்வை கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நம்ம அதுக்கு பிறகு என்ன முடிவு என்பதை நம்ம தெரிவிக்க முடியும். சென்னை மற்றும் இப்போ செங்கல்பட்டு மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு மிக கனமழை, அதீத கனமழை எச்சரிக்கை கொடுக்க வேண்டும் என்கின்ற தற்போதைய நிலவரப்படி ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கன முதல் மிக கனமழை இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மிக கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து அந்த பகுதிகளுக்கு வழங்கப்படுகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக சொல்ல போனாக்க தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் மழைப்பொழிவு இருக்கும். இதில் தீவிரமான மழைப்பொழிவுகள் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு தென் தமிழகத்திலும் டெல்டா மாவட்டங்களிலும் மத்திய தமிழக உள் தமிழக மாவட்டங்களிலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் தீவிரமான மழையும் வட தமிழகத்திலும் தீவிரமான மழைப்பொழிவுகளும் தொடங்கும். மிக மிக தீவிரமான மழைப்பொழிவுகள் தமிழ்நாட்டில் கிழக்கு கடலோர மாவட்டங்களில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையும் மிக கனமழையும் மிக தீவிர கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதாவது ஒட்டுமொத்தமாக கிழக்கு கடலோர பகுதிகள் எல்லா பகுதிகளிலுமே நம்மளோட யூடியூப் சேனல் சொன்னது போலவே மிக கனமழை எதிர்பார்க்க முடியும். தெளிவாகவே ஒரு விஷயத்தை சொல்லிடலாமே, எல்லா பகுதிகளுக்குமே வட கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை இருக்கிறது, கனமழை இருக்கிறது. குறைந்தபட்சம் மூன்று சுற்றுகளுக்கு மேலே வட மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். இதில் மூன்று சுற்றுகள், இரண்டு சுற்றுகள் மிக தீவிரமாக இருக்கும், இறுதி சுற்றும் நன்றாக இருக்கும். ஆகவே தமிழ்நாட்டிற்கு இந்த சுழற்சி இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் அதோடைய பங்களிப்பை கொடுக்கிறது. அதற்கு பிறகு இந்த சுழற்சி விலகி அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் அது இப்போதைய கணிப்புப்படி இப்போ நான் என்ன ப்ரெடிஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னும் வர இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல, இதை ஜஸ்ட் ஒரு ப்ரெடிஷன். இது வந்து இந்த சுழற்சி அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தாழ்வு பகுதியாக மாறி அதுக்கப்புறம் தீவிர தாழ்வு பகுதியாக மாறி தாழ்வு மண்டலமாக மாறி வங்கக்கடல் பகுதியில் ஒரு புயலாக அல்லது புயல் அல்லது தாழ்வு மண்டலம், இது ரெண்டில் ஏதாவது ஒரு கேட்டகரியில் எடுக்கும். மேக்சிமம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரிமல் என்கின்ற புயலாக மாறலாம். இந்த பெயர் வந்து ரிமல். இதுக்கு வந்து எந்த நாடு பெயர் சுற்றாங்கன்றதை நான் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னும் அந்த டீட்டெயில்ஸ் நான் எடுத்து பார்க்கல, ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்க்கல. அடுத்து வரக்கூடிய வீடியோஸ் சொல்லி லைவ் ஸ்ட்ரீம்லேயே நான் தொடர்ந்து அதை பற்றி பேசுகிறேன். ஆனால் தற்போதைக்கு இந்த புயலுடைய பெயர் வந்து ரிமல் என்கின்ற புயலாக அழைக்கப்படும். இந்த புயல் வங்கக்கடலை உருவாகி வடமேற்கு பகுதியை நோக்கி ஆந்திரா மற்றும் ஒடிஷாவை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கதேசம், மேற்கு வங்கம், மியான்மர் உள்ளிட்ட நாடுகளை நோக்கியும் நகரலாம். எனவே ஒட்டுமொத்தமாக சொல்ல போனாக்க இது ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய பகுதிகளுக்கே ஒரு வரப்பிரசாதம். இது தமிழ்நாட்டிற்கும் மிக நல்ல மழை கொடுத்திருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் இந்த கோடை வெப்பத்திலிருந்து அந்த அக்னி வெயில் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலிருந்து நம்ம மீண்டு வந்துட்டோம். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு சுழற்சி. நம்ம சரியாக அக்னி நட்சத்திரம் தொடங்கி ஐந்து நாட்களில் வெயில். நமது muthuselvam weatherman YouTube சேனலுக்குன்னு அஃபிஷியலாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி சர்ச் பண்ணி சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் டெய்லி அப்டேட்ஸ் வந்து வெதர் அப்டேட்ஸ், கரண்ட் சிஸ்டமுடைய எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குது எல்லாத்தையும் நம்ம அதில் டைட்டில் அண்டு வந்து வீடியோஸ் அண்டு ஃபேஸ் லைவ் நானே அதில் லைவில் வந்து பேசுவேன். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போயே போய் சர்ச் பண்ணி சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் அப்படின்றது இருக்கும். க்ரீன் கலரில் மேப் ஐக்கானோட இருக்கும். எல்லாருமே மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த டெய்லி அப்டேட்ஸ் வரும். அதே மாதிரி muthuselvam weatherman YouTube channel பக்கத்தில் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்காக வழங்கி கொண்டே இருக்கும். தொடர்ந்து கேள்விகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. எல்லா கேள்விகளுக்கும் நேரலை வாயிலாகவும் வீடியோ வாயிலாகவும் தொடர்ந்து பதிலளிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube channel.